கும்பராசி சார், இன்னும் ஏழரை சனி முடியல, மார்ச் மாதம்தான் முடிய போகுதுன்னு சொல்கிறாங்க. இந்த பக்கம் அர்த்தாஷ்டம குருன்னு சொல்கிறாங்க, இந்த பக்கம் அஷ்டமத்தில் கேதுன்னு சொல்கிறாங்க. ஒன்றுமே முடியல சார். ரெண்டாம் இடத்துல ராகு சார். ஏதாவது ஒரு பிரச்சனையை ஆரம்பித்தா திரும்பவும் அதே இடத்துல தான் வந்து நிற்கிது. சரி, அதே இடத்துல தான் நிற்கிது, பரவாயில்லன்னு பார்த்தா கடன் மட்டும் ஒரு படி ஜாஸ்தியாயிருக்கு. கடன் சொச்சம் உயிர் மிச்சம். திரும்ப திரும்ப கடனில் ஒரு சிலந்தி மாதிரி மாட்டி கொண்டிருக்கிறோம். கும்பராசிக்காரர்கள் டோட்டலாகவே காலி, வெறும் உயிர் மட்டும்தான் எங்கள் உடலில் இருக்கிறது என்று சொல்வதை போன்ற ஒரு நிலைமையில்தான் நாங்கள் இருக்கிறோம் என்பதுதான் பல கும்பராசிக்காரர்களின் நிலைமை. இப்பொழுது இந்த காலகட்டங்களில் இவர்களுக்கு ஏழரை சனியில் நடு சனி என்பவர் விலகி ராசிக்கு இரண்டாம் இடத்தில் சனி பகவான் சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். நான்காம் இடத்தில் இருந்த குரு என்பவர் நான்காம் இடத்தை விட்டு ஐந்தாம் இடத்துக்கு வருகிறார். இது ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட். குரு ராசியை பார்க்கிறார், அது ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட். குரு ஒன்பதாம் இடத்தை பார்க்கிறார், அது ஒரு ப்ளஸ் பாயிண்ட். 11ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தையும் பார்க்கிறார். இதையும் தவிர பழம் நழுவி பாலில் விழுவது போல் எட்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய கேது என்பவர் ஏழாம் இடத்துக்கு வருகிறார். எட்டாம் இடம் என்பதுதான் நமக்கு தோல்வியையும் அவமானத்தையும் கொடுக்கக்கூடிய இடம். ஏழாம் இடத்தில் கேது பகவான் வந்து அமர்ந்த பிறகு ஏதாவது சின்ன சின்ன டென்ஷன்ஸ் கொடுப்பார். ஆனால் எட்டாம் இடத்துல இருக்கிற கேதுவுக்கு கம்பேர் பண்ணினா அது ஒரு 5% தான். திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் முடியது போல் வரக்கூடிய விஷயங்கள் கடைசி நேரத்தில் தடையாகும். எப்படி சார் தடையாகும்? வரக்கூடிய வரன் எங்களுக்கு இந்த எலிஜிபிலிட்டி இருக்குது, எங்களுக்கு 2 ப்ராப்பர்ட்டி இருக்குது, அதனுடைய ஒர்த்து 1 கோடி ரூபான்னு சொல்லியிருப்பாங்க. ஆனால் அந்த 1 கோடி ரூபா ப்ராப்பர்ட்டிக்கு மேலே 1.5 கோடி ரூபாய்க்கு கடன் வச்சுருப்பாங்க. அதை சொல்ல மாட்டாங்க. அது கடைசி நேரத்தில் நமக்கு தெரிய வரும். அதனால் அந்த திருமணம் ரத்தாகும். அதனை நாம் ஒரு விதத்தில் நல்லது என்று தான் எடுத்துக்கொள்ள வேண்டும். படிக்காத விஷயத்தை இவர் படித்திருக்கிறார், செய்யாத விஷயத்தை இந்த அம்மா செய்கிறது என்று வரனை காண்பிப்பார்கள். கடைசி நேரத்தில் நமக்கு உண்மை தெரிந்து ஒரு தெளிவு ஏற்படும். வியாபார கூட்டாளி முதலில் இந்த இன்வெஸ்ட்மெண்ட் கொண்டு வரேன்னு சொல்வார், கடைசி நேரத்தில் என்னால் முடியலன்னு கைவிரிப்பார். இதெல்லாம் நம்மை பெரிதாக பாதிக்காது. எனவே திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயமாக இருந்தாலும், வியாபார கூட்டாளிகள் சம்பந்தப்பட்ட விஷயமாக இருந்தாலும், சின்ன சின்ன டென்ஷன்ஸ் என்பதை ஏழாம் இடத்தில் வரக்கூடிய கேது என்பவர் நமக்கு கொடுத்தாலும் அதனை நமது நல்லதுக்கு என்று நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். முதலில் கேது பகவான் சூரியனின் நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்யும் பொழுது அரசாங்கம் சம்பந்தப்பட்ட அனைத்து விஷயங்களிலும் கவனமாக நாம் நம்மை பார்த்து கொள்ள வேண்டும். பிறகு சுக்கிரனின் நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்யும் பொழுது ஒன்பதாம் இடத்துக்கு சுக்கிரன் அதிபதி என்பதால் இந்த இரண்டாம் திருமணத்துக்காக காத்திருக்கக்கூடிய நபர்கள் கொஞ்சம் கவனமாக வரக்கூடிய வரன்கள் அந்த இரண்டாம் திருமணத்துக்கு உண்மையாகவே தகுதியானவர்களா, விவாகரத்து வாங்கிவிட்டோம் என்று சொல்லியிருப்பார்கள். ஆனால் விவாகரத்துக்கே அவர்கள் முயற்சி செய்திருக்க மாட்டார்கள். அதற்குண்டான ஆவணங்களை நீங்கள் குறிப்பாக பரிசீலனை செய்து கிடைக்கக்கூடிய நல்ல அனுகூலமான விஷயங்களை எடுத்துக்கொள்ளுங்கள். உங்களது வயிறு சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு நீங்கள் தொந்தரவு கொடுக்காத உணவை எடுத்துக்கொண்டு மிகவும் காரமான உணவை தவிர்த்து சாத்வீகமான உணவை எடுத்துக்கொள்வது புத்திசாலித்தனம். இந்த ஏழாம் இடத்துல வரக்கூடிய கேது இந்த அளவுக்கு நமக்கு அனுகூலங்களை கொடுக்கும். ராசியில் வரக்கூடிய ராகு என்பவர், இந்த ராகு என்பவருக்கு பொதுவாகவே தாம் இருக்கக்கூடிய வீட்டின் அதிபதியாக செயல்படுவார். ராசியாதிபதி ராசியில் இருக்கிறார், அவருக்கு குருவின் பார்வை வந்து அமர்கிறது. இதனால் இது நாள் வரை உங்களுக்கு எதிலெல்லாம் பிரச்சனைகள் இருந்ததோ அவற்றில் ஒரு தெளிவு என்பதும் ஒரு தீர்க்கம் என்பதும் கிடைக்கும். ஒரு விடாப்பிடியாக பிடிவாதமாக ஒரு விஷயத்தை நாம் முடிக்கக்கூடிய ஒரு ஆற்றலை ராசியில் அமர்ந்த ராகு என்பவர் நமக்கு கொடுப்பார். இவை நமக்கு அனுகூலமான விஷயங்களாக, அதாவது நமக்கு ஆக்கப்பூர்வமான விஷயங்களாக, தெளிவான விஷயங்களாக நாம் தேர்ந்தெடுத்து கொள்ள வேண்டும். முதலில் குருவின் நட்சத்திரத்தில் ராகு பகவான் சஞ்சாரம் செய்யும் பொழுது நமக்கு கொடுத்த வாக்கை காப்பாற்றுவதும், நமக்கு வருமானம் வருவதுமாக, குடும்பத்தில் சுப நிகழ்வுகள் ஏற்படுவதுமாக, நாம் நினைத்த காரியங்களில் நமக்கு வெற்றியை ஒன்றுக்கு பல மடங்கு கொடுப்பவராக வருவார். பிறகு ராகு பகவான் சொந்த நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்யும் பொழுது திடீர் வருமானம், ஸ்பெக்குலேட்டிவ் இன்கம், வெளிநாட்டு தொடர்பு, வெளிநாட்டில் குடியுரிமை கிடைப்பது, அதன் மூலம் நாம் வெளிநாடுகளில் ஒரு நல்ல அபிவிருத்தி பெற முடியும் என்ற ஒரு நிலைமையை ஏற்படுத்துவார். பிறகு ராகு என்பவர் செவ்வாய் நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்யும் பொழுது நமது சகோதரர்கள் மூலம் நன்மையும், நமது தொழிலில் மேன்மையும், வீடு, வாகனங்கள், மனை, தோட்டம் போன்ற விஷயங்களை இதுநாள் வரை ஒரு நல்ல விலைக்கு விற்க வேண்டும் என்று காத்திருந்த நபர்களுக்கு ஒரு நல்ல விலை, நல்ல லாபம் கிடைப்பதனால் பலவிதமான கடன்களை தீர்க்கக்கூடிய ஒரு அமைப்பு, அதன் பிறகும் ஒரு லாபத்தை வீட்டுக்கு எடுத்து செல்லக்கூடிய அமைப்பாக நல்ல அபிவிருத்தியான பலன்களை கொடுப்பதற்கு ராசியில் அமரக்கூடிய ராகு குருவின் பார்வையில் வந்து நிறைய சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் நமக்கு ஏற்படுத்தி கொடுப்பார். இந்த காலகட்டங்களை நீங்கள் பிரமாதமாக உபயோகித்துக் கொள்ளுங்கள். ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய கேது என்பவருக்கு மட்டும் தொடர்ச்சியாக 7 வாரங்கள் பிள்ளையார் கோயிலுக்கு நீங்கள் அருகம்புல் மாலை சாத்தி அர்ச்சனைகள், அபிஷேகங்கள், அன்னதானங்கள் செய்வதன் மூலம் மேலும் மேலும் அபிவிருத்தி பெற முடியும். தொடர்ந்து இணைப்பில் இருங்கள். நிறைய விஷயங்கள் தயாராகி கொண்டிருக்கிறது. வாழ்த்துக்கள். நன்றி.
கும்ப ராசிக்குண்டான ராகு கேது பெயர்ச்சியை பத்தி பார்க்கலாம். கும்ப ராசியை பொறுத்த வரைக்கும் பாத்துட்டீங்கன்னா ராகு உங்களுடைய ராசிக்குள்ள வருகிறார். ஏன்னா இப்பதான் ஜென்ம சனி முடிஞ்சு அவரு போனாரு, இப்ப ஜென்ம ராகு உள்ள வருது அப்படின்னு பயம் கொள்ளவே வேண்டாம்.
அடுத்தது கேது அப்படின்னு சொல்லக்கூடியவர் 7ஆம் வீட்டுக்கு வரப்போகிறார். ரெண்டுமே பயம் இல்லாம இருக்கலாம், தைரியமாக இருக்கலாம். ஜென்மசனி விலகியாச்சு இல்லையா? ராகுக்கு வீடு கொடுத்த கிரகம் 2ஆம் இடம்னு சொல்லக்கூடிய தனஸ்தானத்துக்கு போயிருச்சு இல்லையா? அப்போ ஜென்ம ராகு ஒரு மனிதரை வளர்த்தும். ராகு இல்லாம வளர்ச்சி கிடையாது, ராகு இல்லாம பொருளாதாரம் கிடையாது, ராகு இல்லாம பணம் கிடையாது, ராகு இல்லாம ஈஸியா பணம் சம்பாதிக்க முடியாது, பல மடங்கு லாபத்தை எடுக்கவே முடியாது. அப்போ கும்பத்துக்குள்ள ராகு வரும்பொழுது கொஞ்சம் குழப்பம் வரும், கொஞ்சம் குடும்ப ரீதியாக, கொஞ்சம் மன ரீதியாக, அடுத்தது என்ன முடிவு பண்றதுன்னு தெரியாத அளவுக்கு ஒரு குழப்பம் வருமே தவிர மற்றபடி உங்களுடைய வளர்ச்சிக்கு எந்த தடையும் இருக்காது. ஒரு பப்ளிசிட்டி ஆக போறீங்க, ஒரு வளர போறீங்க. நீங்க ஏதோ ஒரு மூலையில் இருந்தாலும் கூட உங்களை முன்னாடி வந்து நிறுத்தி, நீங்க இப்படி ஒருத்தர் இருக்கிறீங்க, உங்களுக்கு இவ்வளவு திறமைகள் இருக்குன்னு உங்களுடைய திறமைகளை வெளிக்காட்டக்கூடிய ஒரு பயிற்சியாக இந்த ராகு கேது பயிற்சி உங்களுக்கு உண்டு. ராகு லக்னத்து, இது வந்து லக்னத்துக்கும் எடுத்துக்கலாம், ராசிக்கும் எடுத்துக்கலாம். அதே போல லக்னத்துல ராகு இருக்குது அப்படின்னா, ஏன்னா ஜென்மசனில நிறைய அடிபட்டாச்சு. நான் ஜென்மசனில யாருமே நல்லா இருந்ததா சொல்லவே முடியாது. 100க்கு 100 மோசமான நிலைமைதான். ஏதோ 1-2 இருப்பாங்க, அதுவும் நிறைய நல்லது பண்ணி இருப்பாங்க, நல்ல ஜாதகமா இருக்கும், நல்ல ஸ்தானங்கள் இருப்பாங்க. அதுல ஏதோ அடிபட்டு மேல வந்திருப்பாங்க, அடியெல்லாம் படாமலாம் இருக்காது, அடிபட்டு மேல மறுபடியும் மீண்டு எழுந்து வந்திருப்பாங்க. அதனால ராகு உள்ள வரும்பொழுது கண்டிப்பாக மீண்டும் உங்களை எழச் செய்வார். கீழே விழுந்திருக்கீங்களா, மறுபடியும் உங்களுக்கு கை கொடுத்து தூக்குறதுக்கு ஒரு மிகப்பெரிய கிரகமாக ராகு உள்ள என்ட்ரி ஆகிறார். தைரியமாக நம்பிக்கையாக எதிர்த்து போராடுங்கள், வெற்றி உங்களுக்கு நிச்சயமாக உண்டு. ஏன்னா ராகு 3ஆம் இடத்தை தொடர்பு கொள்கிறார். அப்போ நிறைய பேருடைய தொடர்புகள் உங்களை வெளிப்படுத்துறது, ஷேர் மார்க்கெட் யோகம், யூடியூப்ல சோசியல் மீடியால இருக்கிறீங்க, ஒரு பிரபலமாகணும்னு நினைக்கிறீங்கன்னா தாராளமாக பிரபலமாகிறதுக்கு உண்டான வாய்ப்பு மிக பிரம்மாண்டமாக கொடுக்க போகுது இந்த ராகு. சகோதர ஒற்றுமை, சகோதரனால நிறைய பிரச்சனை வந்துட்டு இருந்துச்சு, இப்ப இதெல்லாமே அது விலகி ஒரு ஒற்றுமையா இருக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு. தெய்வத்தினுடைய அனுகிரகம் கும்பத்துக்கு இயற்கையாகவே ஜாஸ்தி. அப்ப ராகு உள்ள வரும்பொழுது உக்கிர தெய்வம் வந்து கூட நின்று உங்களுக்கு எல்லாத்துக்குமே வழி கொடுக்கும். எப்பேற்பட்ட எதிரிகளாக இருந்தாலும் யாரு முன்னாடி நீங்க தலை குனிஞ்சு நின்றுருந்தீங்கனாலும் அவங்க முன்னாடி தலை நிமிர்ந்து வாழ வைக்கக்கூடிய ஒரு அமைப்பு இந்த ராகு உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பார். ராகு 11ஆம் வீட்டையும் தொடர்பு கொள்கிறார். லாபத்தை அள்ளி அள்ளி கொடுப்பதற்குண்டான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். ஏதாவது ஒரு வழியில லாபம் வந்தே தீரும். உங்களுடைய ஆசைகள், நிறைவேறாத ஆசைகள் எல்லாமே நிறைவேற்ற போறீங்க. அதே போல ஆண்களாக இருந்தால் பெண்களுடைய தொடர்பும், பெண்களாக இருந்தால் ஆண்களுடைய தொடர்பும் வரும். அதுல மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்து செயல்படுத்திக் கொள்ளுங்கள். மேக்சிமம் ராகு 11ஆம் இடத்தை தொடர்பு கொள்ளும் பொழுது எதை தொட்டாலும் லாபம், எதை செய்தாலும் லாபம். ஏன்னா சனி மட்டும் வந்து உங்களுக்கு ஏழரை சனி கடைசி எண்டிங்ல இருக்கிறதால நிறைய கத்துக் கொடுக்க போகிறார். அதை வச்சு இந்த ராகு உங்களை வளர்த்த போகிறார். தசாபுத்தி ஜாதகத்துல மட்டும் டெஸ்ட் பண்ணிட்டு நல்லா இருந்தா தைரியமாக அடுத்த ஸ்டெப் நீங்க எடுத்து வைங்க. கண்டிப்பா ராகு உங்களை வளர்த்திட்டு தான் போகும் அப்படிங்கறதுல மாற்று கருத்தே கிடையாது. அடுத்தது பாருங்க கேது. கேதுவை பொறுத்த வரைக்கும் பாத்துட்டீங்கன்னா உங்களுக்கு ஏகதேசமா கேது இருக்கக்கூடிய இடம் அப்படிங்கிறது 7ஆம் இடத்துல இருக்குது.
ஏழாம் இடத்தில் கேது இருந்தால் கணவன் மனைவிக்குள்ள கொஞ்சம் கொஞ்சம் கருத்து வேறுபாடுகள், ஒரு மனக்கசப்புகள், ஒரு மன போராட்டங்கள் இதெல்லாமே இருக்கும். அது வந்து இயற்கையாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம் அப்படிங்கறத எடுத்துட்டாலும் கூட கேது ஒரு சன்னியாசி கிரகம் உள்ள வரும் பொழுது கொஞ்சம் மனக்கோளாறுகளை கொடுக்கும், இன்னும் கொஞ்சம் அதிகப்படுத்தி கொடுக்கும் அப்படிங்கிறது உண்டு. ஆனா இருப்பினும் பார்ட்னருக்குள்ள இதுல எல்லாமே நிறைய பிரச்சனை வந்து பிரிஞ்செல்லாம் இருந்தது எல்லாமே இப்போ ஓரளவுக்கு சேருவதற்குண்டான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பார். வியாபாரம் பண்ணி செழிப்பில்லாம போச்சு, போட்ட காசெல்லாம் வேஸ்டா போச்சு, நஷ்டத்துல நிக்குது, இனி அடுத்தது எங்கனால எதுவுமே பண்ண முடியாது, ஏதோ யாராவது ஹெல்ப் பண்ணணும், இல்ல கடவுளா பார்த்து ஏதாவது பண்ணுனாதான் அப்படிங்கிற ஒரு அமைப்பு தான் இப்ப கும்பத்துக்கு போயிட்டு இருக்கு. இது எல்லாமே உங்களுக்கு ராகு கேதுக்கள் கொடுக்கும். வியாபாரத்தை நல்ல செழிப்பை கொடுக்கும், மீண்டும் எழுந்து வரக்கூடிய ஒரு காலகட்டங்கள் உண்டு. அதே போல கேது அப்படின்னு சொல்லக்கூடியவர் ஐந்தாம் இடத்தையும் பார்க்கறதுனால குலதெய்வத்தினுடைய அனுகிரகம் நிறைய இருக்கு. குலதெய்வமே தெரியாம இருந்தாலும் கூட தெரிவதற்குண்டான வாய்ப்புகள், குழந்தைகளுடைய தேவைகளை பூர்த்தி பண்றது, குழந்தைகளுக்கு உண்டான ஃபியூச்சருக்கு உண்டான விஷயம் எல்லாமே சேர்த்து வைக்கிறது, அவங்களுக்கு உண்டான எல்லா நன்மைகளையும் ஏற்படுத்தி கொடுக்கறது எல்லாமே நிச்சயமாக இந்த கேது ஏற்படுத்தி கொடுப்பார். அதிர்ஷ்டங்கள் கொஞ்சம் பெருகுங்க. இந்த காலகட்டங்கள்ல கொஞ்சம் அதிர்ஷ்டம் உண்டு. கும்பராசி பயன்படுத்திக்கோங்க. கும்பராசி கும்பலக்னத்துக்குள்ள கொஞ்சம் அதிர்ஷ்டம் உண்டு. வீடு மனை சொத்துக்கள் வாங்குறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுப்பார். அதே போல இந்த கேதுன்னு சொல்லக்கூடியவர் ஒன்பதாம் இடத்தையும் தொடர்பு கொள்றதுனால பூர்வீக சொத்து, பூர்வீகம் சார்ந்த சொத்து பிரச்சனைகள் நடந்துகிட்டு இருக்குது, இதெல்லாமே இருந்தாலும் கூட அதற்கும் ஒரு நிவர்த்தி பண்ணி கொடுப்பார். சொந்த இடமே உங்களுக்கு சாதகமா வர்றது, பூர்வீக சொத்து உங்களுக்கு கை வந்து சேரக்கூடிய ஒரு அமைப்பு, தந்தை மூலமாக ஏதாவது மனக்கசப்புகள் இருந்து அந்த மனக்கசப்புகள் எல்லாமே விலகுவதற்குண்டான வாய்ப்பு, உயர்கல்வி படிக்கிறது, நல்ல தீர்த்த யாத்திரை போறது, வெளிநாடு வெளியூர் பயணங்கள் எல்லாமே சூப்பரா இருக்குது உங்களுக்கு. அதெல்லாம் அதை பயன்படுத்திக்கிட்டு தாராளமாக நீங்க உங்களுக்கு உண்டான விஷயங்களை தேர்ந்தெடுத்து போகும் பொழுது நிச்சயமாக கும்பராசி கும்பலக்கணத்துக்கு நல்ல வெற்றிகள் உண்டுன்னு இருக்கு. ஆனா இருப்பினும் ராகு கேது அந்த இடத்துல தோஷமா இருக்கிறதால கொஞ்சம் உக்கர தெய்வ வழிபாடுகளை கொஞ்சம் அதிகப்படுத்திக்கும் பொழுது நல்ல கெட்டதெல்லாம் விலகி நல்லது மட்டுமே வரக்கூடிய ஒரு பெயர்ச்சியாக இந்த ராகு கேது பெயர்ச்சி உண்டு. கும்பராசி கும்பலக்னக்காரர்கள் இந்த பயிற்சியை பயன்படுத்திக்கோங்க. நிறைய ப்ரொமோஷன் இருக்கு, டிரான்ஸ்பர் இருக்கு, ஒரு இடமாற்றம் இருக்குது, வளர்ச்சி உண்டு. அதே போல ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு வந்து உங்களைய நல்ல ஒரு நிலையில கொண்டு போய் உட்கார வைக்க போறாங்க. நல்ல அனுபவத்தை சனி கொடுத்தாலும் அந்த அனுபவத்துக்கு உண்டான வெற்றியை ராகுவும் கேதுவும் கொடுக்க போறாங்க. கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாணம் ஆக போகுது. கல்யாணம் ஆனவங்க கொஞ்சம் கவனமா இருந்து செயல்படுத்திக்கோங்க. அதே போல இரண்டாம் திருமணத்துக்கு உண்டான வாய்ப்புகளையும் ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். அதே போல அதிர்ஷ்டங்கள் ரொம்ப ஜாஸ்தியா இருக்குது இந்த வருடம் அப்படிங்கிறது இந்த கும்பத்துக்கு உண்டான ஒரு பலன். நன்றி. மீண்டும் ஒரு நல்ல பதிவுல சந்திக்கலாம். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், ஸ்ரீ நரசிம்மர் திருவடிகளே சரணம்.
ஸ்ரீ குருபியோ நமஹ. இது முத்துக்காளி jothidam. நான் ஆஸ்ட்ரோ முத்து ரமா பாலாஜி, கோவையிலிருந்து. இப்போ நம்ம பார்க்குறது ராகுகேது பயிற்சிக்கான பலன்கள் கும்ப ராசி கும்ப லக்னக்காரர்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். கும்ப ராசிக்கு உங்களுடைய ராசிக்குள்ளேயே இருந்த சனி பகவான் இப்போ பெயர்ந்து இரண்டாம் இடத்துக்கு போயிருக்கார். தனவாக்கு குடும்பஸ்தானம்னு சொல்லக்கூடிய இரண்டாம் இடத்தில் சனி நகர்ந்து உட்கார்ந்திருக்கார். இரண்டாம் இடத்தில் இருந்த ராகு இப்போ உங்களுடைய ராசிக்குள்ளேயே வரார்.
அதே போல் ஏழாம் இடம், ராசிக்கு ஏழாம் இடத்தில் கேது இருக்கார். இப்போ இந்த ராகு கேதுவுடைய பிளேஸ்மெண்ட் வந்து ஜென்ம ராகு ஆச்சே, அதனால் பிரச்சனைகள் வருமா அப்படின்னு கவலைப்பட வேண்டியதில்லை. ஏன்னா குருவுடைய பார்வை பலம் நல்ல அமைதியாக உங்களை வந்து ஒரு ஆழ்ந்த ஒரு தீவிரமான ஒரு அமைதியான போக்கில் வந்து வேலையை செய்ய வைக்கும். இப்போது இரண்டாம் இடத்தில் சனி உட்கார்ந்திருப்பது நல்லதா அப்படின்னு கேட்டால் ஒரு வகையில் நல்லது இல்லை. ஏன்னு கேட்டால் குடும்பஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய இரண்டாம் இடத்திற்கு சனி பகவான் போய் உட்காரும்போது குடும்ப விஷயங்களில் வந்து சில குளறுபடிகளையும் சில ஒரு அன்செட்டில்டாக இருக்கிற மாதிரியான விஷயங்களையும் கொடுப்பார். என்ன செய்யறதுன்னு தெரியாமல் நம்மளே ஒரு குழப்பத்தில் இருப்போம், அந்த மாதிரியான விஷயத்தை கொடுப்பார். அதனால எந்த ஒரு காரியத்தினுடைய வளர்ச்சியையும் வந்து தடுக்கக்கூடியவர், குறைக்கக்கூடியவர் சனி பகவான். சரி, அவரே உங்களுக்கு லக்னாதிபதி ஆனால் கூட அதோடைய பலன் இப்படி தான் இருக்கும். இப்போ குடும்பத்திற்காக, அந்த தனத்திற்காக, பொருளாதாரத்திற்காக நீங்கள் வந்து ரொம்ப பாடுபட, ஆனால் நீங்கள் போடுற எஃபர்ட் எப்படின்னு கேட்டால் லக்னத்தில் இருக்கக்கூடிய ராகு சொல்வார். உங்களுடைய முயற்சிகள் மூலமாக, நீங்கள் செய்யக்கூடிய வேலை மூலமாக, உங்களுடைய தொழில் என்னவோ அதன் மூலமாக நீங்கள் வந்து ஒரு சர்வீஸ் இண்டஸ்ட்ரியில் இருக்கலாம், இல்லாட்டி நீங்கள் அதாவது அரசு சார்ந்த இதில் இருக்கலாம், என்னது உங்களுடைய தொழிலாக இருக்கட்டும், ஜீவனமாக இருக்கட்டும், நீங்கள் செய்கிற வேலை, அதற்கு உங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு கூலி கிடைக்கும். அதனால் வாழ்க்கையோட அடுத்தடுத்த கட்டங்களுக்கு நீங்கள் ஈஸியாக முன்னேறலாம். இந்த ராகுகேது பயிற்சியும் குரு பயிற்சியும் ஒரே சமயத்தில் நடக்கிறது ஒரு பெரிய ப்ளஸ். ஏன்னா ராகு கொடுக்கக்கூடிய பலன்களை வந்து குரு பகவான் நல்ல அதிகமாக சுபத்துவப்படுத்தி கொடுப்பார். அதை வந்து சுபமாக்கி உங்களுக்கு கொடுக்குறார். அதுதான் அங்கே இருக்கிற விஷயம். அப்போ உடம்புல இருக்கிற தொந்தரவுகள் போகும், வேலை விஷயங்கள்ல நல்லது நடக்கும், வேலை மாற்றங்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்துன்னு இருக்கலாம். ஏதாவது வழக்குகள் இருந்தது அப்படின்னாலுமே அதில் உங்கள் பக்கம் வெற்றியாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. தேவையில்லாத எந்த ஒரு சிக்கலையும் இப்போ இழுத்து விட்டுக்க வேணாம். ஏன்னா இப்போ வந்து இன்னும் இரண்டாம் இடத்து சனி நகரவில்லை இல்லையா? ஏழரை சனி காலம் அப்படின்னு சொல்லும்போது அவர் இரண்டுலேருந்து அவர் மேஷத்துக்கு மாறுற வரைக்குமே தேவையில்லாத விஷயத்துல நீங்கள் மூக்க நுழைக்கக்கூடாது. ஆனால் அதே நேரத்தில் புதுசாக ஒரு விஷயத்தை நான் எடுத்து பண்ணுறேன் அப்படிங்கும்போது உங்களுடைய எதிராளி வந்து உங்களுடைய எண்ண ஓட்டத்திற்கு அவர் ஈடு கொடுப்பாரான்னு பார்க்கணும். ஏன்னா ஏழுல கேது உட்கார்ந்துருக்கார். அப்போது நாம் சந்திக்கக்கூடிய மனிதர்கள் மூலமாக நமக்கு டிசப்பாயின்மெண்ட் இருக்கும். கேது அந்த பாவகத்தை சுருக்குவார். அப்போ திருமண வாழ்வில் உள்ள நுழையணும்னு நினைக்கிறவங்க கொஞ்சம் பொறுமையாக நீங்கள் வந்து யோசித்து முடிவெடுக்கிறது நல்லது. பல பேருக்கு இந்த 5ல் குரு இருக்கும்போது திருமணத்திற்கு உண்டான விஷயங்கள் எல்லாமே கைகூடி வரும். ஆனால் 7ல் வந்து உங்களுக்கு கேது இருக்கிறதையும் நீங்கள் மனதில் வச்சுட்டு தான் நீங்கள் வந்து அதை செலக்ட் பண்ணணும். ஏன்னா இது வந்து வாழ்க்கை முழுக்க இருக்கக்கூடிய பந்தம் இல்லையா? அதனால உங்களுக்கு எல்லா பொருத்தமும் நீங்கள் பார்த்தாலும் உங்கள் மன பொருத்தம் நல்லா இருக்கா அப்படிங்கிறதையும் நீங்கள் மெயினாக வச்சுன்னு பார்க்க வேண்டிய ஒரு காலகட்டம் இது. கேது வந்து லக்னத்தில் இருக்கும்போது அவர் வந்து என்ன பண்ணுவார்னா நம்மளுடைய பாவகத்தை சுருக்குவார். ஆனால் நம்ம வந்து ஒரு மாதிரி ஒரு விரக்தியான மனோபாவத்தில் இருப்போம், நம்மளே வந்து ரொம்ப சைலண்ட் ஆகிடுவோம், அந்த மாதிரிலாம் இருப்போம். ஆனால் ஏழாம் இடத்துல கேது இருக்கும்போது அது வந்து நம்மளுடைய களத்திரஸ்தானம், நாம் சந்திக்கக்கூடிய மனிதர்கள், நம்மளுக்கு வரக்கூடிய நட்புகள், புதுசாக நமக்கு இன்ட்ரடியூஸ் ஆகிற பீப்புள் எல்லாருமே, அந்த ஸ்ட்ரேஞ்சர்ஸ், அன்றாடம் பார்க்கக்கூடிய நபர்கள் எல்லாருமே, உங்களுடைய பிஸ்னஸில் இருந்ததுன்னா உங்களுடைய கூட்டாளிகள், இவங்கெல்லாம் ஏழாம் பாவம். அப்போது கணவனோ மனைவியோ உங்களுடைய உறவு நிலையில கொஞ்சம் சிக்கல்கள் வரும். குடும்பத்து ஸ்தானத்தில் உட்கார்ந்து இருக்கிற சனி அதை தான் பண்ணுவார்.
இரண்டாம் இடத்து சனியோட வேலை என்ன அப்படின்னு கேட்டால் குடும்ப உறவுகள்லேயே கொஞ்சம் சிக்கல்களை கொடுப்பார். நம்ம சொல்லுவோம் இல்லையா பொதுவாக உனக்கு வாக்குல சனி அப்படின்னா என்ன அர்த்தம்? உங்களுடைய வாக்குஸ்தானத்தில் சனி பகவான் உட்கார்ந்துட்டு இருக்கும்போது நல்ல விஷயத்தையே நீங்கள் சொல்கிற டோன் தப்பாக இருக்கும். கரெக்டாக நீங்கள் சொல்லியிருக்கலாமா இருக்கும் அந்த விஷயத்தை, கரெக்டான விஷயத்தை நீங்கள் சொல்லுவீங்க. ஆனால் சொல்கிற டோன் வந்து ஒரு மாதிரி இருக்கிறதுனால அது வந்து உறவு நிலைகளில் கொஞ்சம் சிக்கலை கொடுக்கும். பத்தாவதுக்கு இப்போ வந்து லக்னத்திலேயே ராகு உட்கார்ந்துருக்கார், 7ல கேது இருக்கார். அப்போ 7ல கேது இருக்கும்போது மனைவிக்கு ரொம்ப ஒரு டல்லான கணவனோ மனைவியோ அவங்களுக்கு உங்கள் வாழ்க்கை துணை விஷயத்தில் கொஞ்சம் ரொம்ப ஒரு மனக்குறைகளை கொடுப்பார். அவங்க வந்து ரொம்ப மனசு குறைப்பட்டுப்பாங்க. ஐதர் அவங்களுடைய ஹெல்த், அவங்களுடைய ஜாதகத்தில் தசாபுக்தி எப்படி இருக்குது, அவங்க என்ன ராசி நட்சத்திரத்தை பொறுத்து அவங்களுக்கு வந்து சின்ன சின்ன குறைகள் தென்படும். அதனால் அதில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். நீங்கள் ஒரு வியாபாரத்தில் முதலீடு பண்ணியிருக்கேன், ஒரு இதில் நான் கூட்டாளியாக இருக்கேன் அப்படின்னா அதில் உங்களுக்கு பெருசாக சொல்லிக்கிற அளவு திருப்திகரமாக போகாது. அதனால இந்த சனி காலமும் முன்ன முடியல அப்படிங்கிறதுனால புதுசாக எதுலேயும் போய் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறேன், புதுசாக நான் அதை ஆரம்பித்தேன், இதில் பார்ட்னர்ஷிப் டீல் சைன் பண்ணேன், அதெல்லாம் இப்போதைக்கு பண்ணாதீங்க. அதுக்காக இருக்கிற இதை வந்து ஆசச் அப்படியே கொண்டு போங்க. செய்கிற தொழிலையோ அதுலேயோ வந்து எக்ஸ்பான்ஷன் அப்படிங்கிறத இப்போதைக்கு பிளான் பண்ண வேண்டாம். ஏன்னா லக்னம் ராசிக்குள்ள லக்னத்தில் இருக்கிற ராகு அதை செய்ய வைப்பார். ரொம்ப நம்மளை அப்படியே யோசிச்சு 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 ஒரு முடிவே பண்ண முடியாமல் சரி இதை பண்ணிடுவோம் அப்படின்னு டக்குன்னு ஒரு வேகத்தில் நம்ம செஞ்சுருவோம். அப்போ அது கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத மட்டும் நீங்கள் ஒரு தடவைக்கு இரு தடவை செக் பண்ணிக்கணும். மற்றபடி குருவுடைய பார்வை இருக்கிறதுனால இந்த ஒரு அழுத்தத்திலிருந்து அந்த இதுலேருந்து நீங்கள் கட்டாயமாக விடுபட்டு வெளியில் வரலாம். நல்ல உங்களுடைய ஒரு ஆக்கப்பூர்வமான எண்ணங்கள் மூலமாக நல்ல பல புதிய முயற்சிகளை செஞ்சு நல்ல ஒரு வளர்ச்சியை நோக்கி நீங்கள் கட்டாயமாக போகக்கூடிய காலகட்டமாகவே இது இருக்கிறது. அதனால் இது வந்து ரொம்ப பெருசாக 2ல ராகு இருந்து குடும்பத்தில் ஏற்பட்ட சிக்கல்கள் எல்லாம் இப்போ படிப்படியாக தீர்ந்துடும். ஏன்னா குரு பார்வையும் இருக்கிறதுனால தீரும். அடுத்து குரு அதிசாரத்துக்கு வரும்போது இன்னுமே நல்லா இருக்கும். அதில் வந்து ஒரு பெரிய பிரச்சனைகள்லாம் எதுவும் இருக்காது. அதனால இந்த ராகுகேது பயிற்சி கும்பராசி கும்பலக்னக்காரர்களுக்கு ஒரு பெரிய இருள்ல இருந்து உங்களை ஒரு ஒளியை நோக்கி கொண்டு போகிறது அப்படின்னே நம்ம தெளிவாக சொல்லலாம். நன்றி.
கும்பராசி மெய்யன்பர்களுக்கு வந்து உங்களுக்கு வந்து கோதண்ட ராகுவாக ராகு செயல்படுகிறார். அதாவது ராகு குரு வீட்டில் இருந்தாலும் குருவை ராகு பார்த்து விட்டாலும் கோதண்ட யோகம் ஏற்படும். கோதண்ட ராகுவாக ராகு மாறுவார். அந்த கோதண்ட ராகு என்பது என்னன்னா, எவ்வளவு பெரிய பிரச்சனையிலும் தடுக்க தீர்த்து மிகப்பெரிய செல்வாக்கையும் செல்வத்தையும் கோடிக்கணக்கான ரூபாய் செல்வத்தையும் அள்ளித்தரக்கூடிய ஒரு அற்புதமான சக்தி யோகத்தை அவங்க வழங்குகிறார். இதுல வந்து இன்னும் சொல்ல போனா கும்பராசி என்பவர்கள் அம்மன் வழிபாடு, பராசக்தி வழிபாடு, துர்கா வழிபாடு, துர்கா வழிபாட்டை முக்கியமா சொல்லிடுறேன். அதாவது விஷ்ணு துர்க்கை எனக்கு தெரிஞ்சு தமிழகத்துல 2 இடங்கள்ல துர்க்கையினுடைய கோயில்கள் இருக்கு. ஒன்று நம்ம பட்டீஸ்வரம், கும்பகோணத்துக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய பட்டீஸ்வரம். அதே போல திருச்சி மாவட்டம் மணப்பாறை பொன்முச்சந்தி என்கிற ஊர்ல இருக்கக்கூடிய விஷ்ணு துர்க்கை சங்கு சக்கரத்தோட நிற்கும். 8 அடி 2 அங்குலம். அங்க நீரில் நிற்கக்கூடிய நவக்கோள்களும் அந்த கோயில்ல இருக்கு. ஆக இந்த 2 இடங்களையும் இருக நீங்க பட்டிட்டீங்கன்னா பெருக வாழ்வீர்கள், மாற்று கருத்து இல்லை. ஆகவே இந்த கும்பராசி மெய்யன்பர்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஆண்டு வளமிக்க ஆண்டு.
புதையல் எடுத்த மாதிரி யோகத்தை அள்ளி வழங்கக்கூடிய ஆண்டு உங்களுக்கு வேற மாட்டுக்கு. ஏன்னா இதுல ரொம்ப நுட்பமா நம்ம சிந்திச்சோம்னா, குரு பார்வை உங்க ராசியில உங்க தலையில இருக்கக்கூடிய ராகு மேல படிஞ்சு அது கோதண்ட ராகுவா மாறி உங்க ராசியிலேயே வேற இருக்கு. நீங்க இருக்கிற இடத்திலேயே சிறப்பாக வாழ்வதற்கு உண்டான 1000 மடங்கு யோகங்களை அள்ளி வழங்குற ஆண்டு. ஆகவே கும்பராசி அன்பர்களே, நீங்கள் கவனமாகவும் சரியாகவும் தெய்வபக்தியோடும் சிரத்தையோடும் நீங்கள் செயல்பட்டால் இந்த ஆண்டு எல்லா விஷயங்களையும் வல்லமையாக ஜெயித்து விடுவீர்கள், வல்லமையான வாழ்க்கையை பெற்று விடுவீர்கள். ஆகவே இவர்களுக்கு நம்ம கும்பராசிக்கு வந்து மார்க் வந்து 100க்கு 99 மார்க்குகளை உங்களுக்கு வழங்கலாம். ஏன்னா ஒரே ஒரு விஷயம்தான், ராகு மாதிரி கொடுப்பார் இல்லைன்னு சொல்லுவாங்க. அப்படி அள்ளி வழங்கக்கூடிய அது அவங்க இடத்துல உட்காந்துருக்காரு. குரு பார்வை ஃபுல்லா இருக்கு, இந்த ஆண்டு முழுக்கவே இருக்கு. சுக்கிர வேற உச்சத்துல இருக்காரு தனகுடும்பஸ்தானத்துல. இந்த நேரத்தை விட சிறந்த நேரம் இவங்களுக்கு எதுவுமே இருக்க சான்ஸ் இல்லை. ஆகவே இந்த விசுவாச வருஷம் இவங்களுக்கு விசுவாசமாகவே இருக்கிறது. ஆகவே அற்புதம், ஆனந்தம் கும்பராசி என்பர்களே.